என் தங்கப்பிள்ளையே, நீண்ட நேரமாக உன்னிடத்தில் ஒரு உண்மையை ஒரு உண்மையை சொல்ல இந்த கருப்பன் உன்னிடத்தில் காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு இந்த கருப்பனின் மீது உண்மையான அன்பு இருக்கிறது என்றால் ஒரே ஒரு முறை கேள். அப்பன் சொல்ல வருவது என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்கள் உன் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கு இப்போது இருக்கின்ற உன்னுடைய மோசமான மனநிலையில் இருந்து உன்னை மீண்டு கொண்டு வருவது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட கஷ்டத்தில் நீ இருக்கிறாய் என்பதையும் புரிந்து கொண்டனால்தான் அவ்வப்போது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, அப்பனினுடைய அன்பு எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் இருக்கின்றது என்பதை நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ளப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. பல இன்னல்களையும் பல கஷ்டங்களையும் தாண்டி நீ இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ வேண்டும் என்று ஒரு முறை எண்ணி விட்டால் போதும். நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையை உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும். நீ நினைக்கின்ற அத்தனையும் உனக்காகத்தாக மாறிவிடும். நல்ல நாளில் நல்ல திருப்பங்கள் உன்னை நிச்சயமாக வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். யாருக்காகவும் எதற்காகவும் நீ விட்டு கொடுக்கக்கூடிய அவசியம் உனக்கு வராது. எப்பொழுதும் அப்பனை நம்பி வந்தவர்களுக்கு எப்போதும் இந்த கருப்பன் கையெடுத்து வணங்கி விட்டாயோ உனக்கு எந்த பிரச்சனைகளும் வாழ்க்கையில் இல்லை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல விதமான சூழ்நிலைகள் அனைத்தையும் உன்னை சூழ்ந்து வருகின்றது. இனி எந்த பிரச்சனை எந்த நேரத்தில் எப்படி வருமோ என்று எண்ணி விடாமல் வருகின்ற பிரச்சனைகள் அனைத்தையும் நீ நல்லபடியாக எதிர்கொண்டு உனக்கானதை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். எல்லாம் உன் வசமாக மாறிவிடும் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, கருப்பன் அவ்வளவு எளிதாக உன் வாழ்க்கைக்குள் நுழைந்து விடவில்லை என்பதையும் நீ புரிந்து கொண்டாயா? ஆனால் அப்பன் வரும்போது எக்காரணம் கொண்டும் நீ என்னை உதாசனம் செய்து விட்டாய் என்றால் கருப்பனுடைய ஆட்டம் அங்கே உன் வாழ்வில் ஆரம்பிக்கும் போது நல்லது உன்னை தேடி வந்து தீயது உன்னை விட்டு விலகி ஓடும். சரி, இவையெல்லாம் உன் அப்பனின் பெருமையாக இருந்து விட்டு போகட்டும். அவற்றை ஒரு கரையில் வைத்து விடுவோம். என் பிள்ளையின் மனநிலை இப்போது என்னவாக இருக்கின்றது என்பதையும், என் குழந்தை ஏன் இத்தனை வேதனையில் இருக்கின்றாய்? நல்ல நாள் என்றாலும் பரவாயில்லை, கெட்ட நாள் என்றாலும் பரவாயில்லை, எல்லா நாட்களும் நல்ல நாட்களாக இருந்தாலும் என் குழந்தைக்கு கண்ணீர் எவ்வளவுதான் சந்தோஷத்தோடு அந்த நாளை தொடங்கினாலும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு கஷ்டம் வந்து கொண்டு உன்னை வேதனைப்படுத்தி விடுகின்றது. எதற்காக வருகிறது என்று சொல்லிவிடக்கூட முடியாமல் இந்த வாழ்க்கை உனக்கு பல சோதனைகளை தந்து விடுகின்றது. என் பிள்ளை, அப்படி தருவதனால் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கை குறைந்து விடுகின்றது என்பதையும் நான் புரிந்து கொண்டேன். என் பிள்ளையே, முதலில் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக் கொள். சுற்றி வருகின்ற பிரச்சனைகளை சூழ்ந்து வருகின்ற சோதனைகள் என்று இவையெல்லாம் உனக்கு எதிராக இருப்பது போல தோன்றினால் நீ அடுத்த நொடி புரிந்து கொள்ள வேண்டும். சர்வ நிச்சயமாக தெளிவாக தான் இருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தான் செய்து கொண்டிருக்கின்றாய் என்று நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நீ அனுபவித்த ஒவ்வொரு வேதனைகளுக்கும் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது என்றுதான் அர்த்தம். சரியான பாதையில் ஒருவர் சென்று கொண்டிருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு வேதனைகளும் சோதனைகளும் வாழ்க்கையில் மாறி மாறி வரும் என்பதை முதலில் புரிந்து கொள். துன்பங்களும் துயரங்களும் ஒருவரை போட்டு புரட்டி அடிக்கிறது என்றால் அவர் வெற்றியினை தொடப்போகிறார் என்றுதான் அர்த்தம். ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் உச்சத்தை தொட்டு உனக்கு அதிகப்படியான கண்ணீரை வரவழைக்கும் என்றால் இத்தோடு இது முடிந்து அடுத்தது உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற சந்தோஷங்களை நீ பெற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இருந்திருக்கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்து விட்டால் போதும். எல்லா விதமான சூழ்நிலைகளிலிருந்தும் உனக்கு நான் விடுதலையை கொடுக்கின்றேன். எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் உனக்கு நான் நன்மைகளை தருகின்றேன். யார் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தார்களோ, யார் இந்த வாழ்க்கையில் வேதனைப்பட்டாயோ, என் பிள்ளை நீ யார் உன்னை ஆட்டி படைக்கிறார்கள் என்று நினைத்து நீ வருந்தினாயோ, அவர்கள் எல்லாம் தானாகவே உன் வாழ்க்கையை விட்டு ஒதுங்கி செல்வார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் ஒரு நாளும் என் பிள்ளைக்கு வார்த்தைகளை சொல்லிவிட்டு நீ இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் என்று வற்புறுத்தியது கிடையாது. என் குழந்தை, நீ சரியாக தான் இருக்கின்றாய், இப்படியே இருந்து கொண்டே இரு. இனிமேல் சில நல்ல விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சிலருக்கு செய்து கொண்டே இரு. புண்ணியங்களை எந்த அளவிற்கு தேடி வைத்துக் கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு புண்ணியம் உன் வாழ்க்கையில் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன்னுடைய வருங்கால சந்ததிகளும் நல்லபடியாக இருப்பார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இப்போது ஒருவர் செய்கின்ற செயல் அவர்களுக்கு நியாயமாக படலாம். ஆனால் அதிலும் குறிப்பாக மற்றவரின் பெயர் பேச்சை கேட்டு இன்னொருவரின் மனதை காயப்படுத்துகின்றவர்கள் சில நாட்களில் நான் அனுபவிக்கப் போகின்ற சோதனைகளும் வேதனைகளும் இருக்கின்றது என்பது தெரியாமல் அவர்கள் இஷ்டத்திற்கு செய்து கொண்டிருப்பார்கள். தெய்வம் என்ற ஒன்று இருக்கின்றதல்லவா, அதற்கான தண்டனை தெய்வம் கொடுக்கத்தானே வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் தெய்வம் என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்துதானே ஆக வேண்டும். அதை செய்யும் போது நிச்சயமாக அவர்களுக்கு அவர்கள் நினைத்ததை விட மிகவும் மோசமான பல கஷ்டங்கள் வந்து சேரும். அவர்கள் எதிர்பார்த்ததை விட பல தண்டனைகள் கிடைத்தே தீரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அடுத்தவரின் குடும்பத்தை பிரிக்க நினைத்தவர்கள்தான் தன் குடும்பத்தோடு பிரிந்து தனியாக கஷ்டப்படுபவன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வம் என்னாலும் ஒருவரை நின்று பாதுகாத்து கொண்டிருக்கிறது என்றால் அவர்களுக்கு ஒரு பாவத்தை செய்வதற்கு அதிகமாக யோசிக்க வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு பாவத்தை செய்ய நினைக்கின்றாயோ அந்த பாவம் உன்னை பல மடங்கு பின் தொடர்ந்து வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் என் பிள்ளை மற்றவர்களுக்கு சொன்னது போலதான் நீ யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் செய்து விடாதே. யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு சோதனைகளும் வேதனைகளும் கொடுத்து விடாதே. அப்பன் உன் வாழ்க்கையை காத்து நின்று கொண்டிருக்கிறேன். என் பிள்ளை, இன்று நீ சிந்துகின்ற கண்ணீருக்கு இனி உனக்கு வேலை இல்லை. ஏனென்றால் இந்த கண்ணீர் அனைத்தும் தேவையற்றது. தேவையில்லாமல் உன்னை கண்ணீர் சிந்த வைத்து விட வேண்டும் என்று நினைத்தவர்க்காக நீ வேதனைப்படுத்தி சந்தோஷப்படுத்திருக்கின்றாயே தவிர மற்றபடி இதனால் எந்த பலனும் அவர்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. நீ விழித்துக் கொள்வாய். அப்பனின் பிள்ளையாக இரு. இருக்கும்போது நிச்சயமாக அதிலேயே தேங்கி இருக்காமல் நீ நல்லபடியாக விழித்துக் கொள்வாய். இந்த வாழ்க்கையை உனக்கு தரவிருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொள்வாய். அதற்கு ஏற்றார் போல நீ வாழத் தொடங்கிவிட்டாய். ஆனால் என் பிள்ளை எதுவும் அறியாத குழந்தை அல்ல. நீ எல்லாவற்றிற்கும் உனக்கு தெரியும். என்னதான் நடந்தாலும், எவ்வளவுதான் உன் வாழ்க்கையில் விஷயங்கள் உன்னை சுற்றி வந்தாலும் எல்லாம் உன்னை வாழ வைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களும் உனக்கான சந்தோஷத்தையும் மன நிறைவையும் பெற்று கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை நீ உனக்கான துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாயோ அந்த நேரத்தில் உன்னை சந்தோஷமும் இனி உன்னை பின்தொடர்ந்து வரப்போகின்றது என்பதை புரிந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற அத்தனையும் இனி உன்னை வாழ வைக்கும். இனி வரப்போகின்ற அத்தனை துன்பங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும். உன்னை அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டு கொண்டு வந்து உன்னை நல்ல மனிதனாக மற்றவர்கள் முன்னிலையில் தலை நிமிர வைக்கும் என்பதை மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை எதற்கும் கவலைப்பட வேண்டாம். இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.